Hello viewers, welcome to Veda's Adupankarai. இன்றைக்கி வந்து ரா வெஜிடபிள்ஸ் வச்சு ஃபுல்லாக நம்ம சமைக்காமல் எப்படி வந்து ஒரு ஃபுல் மீல்ஸ் ரெசிபி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வந்து சமைக்காமல் நம்ம வாரத்தில் ஒரு 2 நாளாவது நம்ம எடுத்துக்கிட்டோம்னா உடம்புக்கு வந்து நல்ல எனர்ஜி கிடைக்கும். இந்த வீடியோ நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பீட்ரூட்டை வந்து ஊற வச்சிடலாம். இதை வந்து நல்லா ஸ்லைசஸாக நல்லா மெல்லீஸாக கட் பண்ணிக்கோங்க. ரவுண்டாகவோ இல்லை இதில் பாதியாக கூட வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் ரவுண்டாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம இஞ்சி வந்து நான் முதல்ல தட்டி எடுத்துக்குவோம். தட்டின இஞ்சியை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து நம்ம பிழிஞ்சோம்னா சாறு வரும். பாருங்கள், ரொம்ப அரைக்கணும்னு இல்லை, நமக்கு தேவை வந்து சாறு தான். ஸோ இந்த மாதிரி சாறு வந்து நல்லா பிழிஞ்சு நம்ம எடுத்துருவோம். இந்த சாறை வந்து நம்ம இந்த பீட்ரூட்டில் போட்டு நம்ம இப்போ ஊற வைக்க போகிறோம். இதில் வந்து நான் எதுவுமே உப்பு வந்து சேர்க்கல. பீட்ரூட் சாலடுக்கு வந்து நான் உப்பு சேர்க்கல. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இஞ்சி சாறு வந்து போட்டிருக்கோம். அடுத்து வந்து லெமன் வந்து ஜூஸ் வந்து பிழிஞ்சிடுவோம். இது வந்து ஒரு 5-10 நிமிஷம் ஊறுச்சுன்னா அது நல்லா அந்த பீட்ரூட்டில் அந்த சாறு வந்து ஜூஸ் வந்து நல்லா இறங்கிட்டு அப்படியே எடுத்து வெறுமனே எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். உப்பு சேர்க்கணுன்றது கிடையாது இந்த பீட்ரூட்டுக்கு. இது அப்படியே கூட வெறுமனே சாப்பிட்லாம். இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு இந்த சாறு எல்லாத்தையும் அது மேலே ஊற்றி கொஞ்சம் நேரம் ஊற வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். vazhaithandu வந்து கிட்னிக்கு ரொம்ப நல்லதுன்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த vazhaithandu வந்து நம்ம அப்படியே பச்சையாக அரைச்சி வந்து சாப்பிட போகிறோம். இது வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதில் இருக்க அந்த நாரெல்லாம் வந்து நம்ம எடுத்துட்டு இதை வந்து நம்ம இப்போ அரைச்சி கொண்டு வந்துடுவோம். இப்போ அரைச்சாச்சு. இப்போ வந்து இதை ஒரு பவுலில் வந்து எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிவிடுவோம். ஃபஸ்ட்டு வந்து தயிர் போட்டுருவோம். vazhaithandu தயிர் பச்சடி தான் நம்ம செஞ்சுட்டுருக்கோம் இப்போது. இது வந்து தேங்காய், சீரகம், பச்சை மிளகா மூணும் வந்து அரைச்சி வச்சுருக்கோம். ஆல்ரெடி இந்த வீடியோ வந்து நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து லிங்க்கும் கொடுக்குறேன். அதில் போயிட்டு கூட விரிவாக நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து vazhaithandu அரைச்சதையும் வந்து இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து தாளிப்பு வந்து செஞ்சு இதை மேலே வந்து கொட்டி சாப்பிட்லாம். ஆனால் இப்போ இன்றைக்கி நாம் செய்ய போகிறதுல எதுலேயுமே தாளிப்பு சேர்க்க போகிறது கிடையாது. அதனால் இன்றைக்கி தாளிக்காமல் அப்படியே வந்து நம்ம எடுத்துக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சம் போட்டாச்சு. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம் கொஞ்சம்.
இந்த அளவுக்கு உப்பு போட்டுட்டு இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அதை வந்து ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிடலாம். vazhaithandu தயிர் பச்சடி வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. வெறும்னே கப்பில் போட்டு அப்படியே சாப்பிட்றதுக்கு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை சாதத்தில் போட்டு சாப்பிட்றது கூட இது நல்லாயிருக்கும். ஆனால் இன்றைக்கி சாதம் நம்ம செய்ய போகிறதில்ல. முளை கட்டின பச்சை பயிர் தான் இன்றைக்கி வந்து நம்ம எடுத்திருக்கோம். இது வந்து வெறும்னே சாப்பிட்றதுக்கே வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த முளை விட்டு வருது இல்லையா, அந்த பயிர் வாயில் போகும்பொழுது நல்லா ஒரு மாதிரி ஸ்வீட்னஸ் வந்து அதில் தெரியும். அதை வெறும்னே சாப்பிட்லாம். இருந்தாலும் இன்றைக்கி வந்து கொஞ்சமாக வந்து கூட தேங்காய் வந்து சேர்த்துக்கிறோம். நம்ம தேங்காய் வந்து போட்டுடலாம். அடுத்து வந்து கொஞ்சமாக லெமன் வந்து பிழிஞ்சிக்கலாம். லெமன் வந்து கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட் வேணும்னு நினைக்கிறவங்க பிழிஞ்சிக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி. இதுக்கும் உப்பு எதுவுமே சேர்க்கல. இது வெறும்னே எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிடலாம். இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு தேங்காவும் நல்லா அந்த பயிரோடு சேர்த்து கொத்தமல்லி எல்லாம் மூணு வந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். ஆனதை நம்ம ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிடலாம். இப்போ நம்மளோட பச்சை பயிரும் வந்து ரெடி ஆகிடுச்சு. கேரட் வந்து பயத்தம்பருப்பு போட்டு கூட்டு செஞ்சு நம்ம வந்து சாப்பிட்ருப்போம். ஆனால் இன்றைக்கி இந்த பயத்தம்பருப்பு வந்து நம்ம வேக வைக்க போகிறது கிடையாது. ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் வந்து ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு நம்ம வந்து சேர்க்க போகிறோம். அடுத்து கேரட் வந்து பொடியாக நறுக்கி நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். துருவி கூட வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கேரட் கூட ஊற வச்சுருக்க பயத்தம்பருப்பை வந்து நம்ம வந்து சேர்க்க போகிறோம். பயத்தம்பருப்பு பச்சையாக சாப்பிட்லாம், தப்பே கிடையாது. கூட வந்து நம்ம சாம்பார் வெங்காயம் வந்து கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இந்த சாலட் வந்து ரெடி பண்ணும்பொழுது சாப்பிடும்பொழுது நம்ம இதை கட் பண்ணி வந்து சேர்த்துக்கணும். வெங்காயம் கட் பண்ணோன்னா போதும். முன்னாடியே கட் பண்ணி வைக்க வேண்டாம் வெங்காயத்தை. ஸோ இது கூட கொஞ்சம் கொத்தமல்லியும் வந்து சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நான் இதுக்கும் வந்து நான் இந்த சாலடுக்கும் நான் வந்து உப்பு சேர்க்கல. முடிஞ்ச அளவுக்கு எதெல்லாம் அவாய்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நான் அவாய்ட் பண்ணிக்கிறது. ஸோ இதில் வந்து இயற்கையாகவே வந்து ஒரு டேஸ்ட் வந்து இருக்கும். அந்த டேஸ்ட் வந்து நம்ம அடிக்கடி உணவில் அப்போ எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து தெரியும். இது இந்த மாதிரி பச்சையாக நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு நல்ல எனர்ஜியாக இருக்கலாம். நம்ம நல்லா எனர்ஜி கிடைக்குது இதில். ஸோ இது வந்து நம்மளோட பயத்தம்பருப்பு கேரட் கூட்டு வந்து நமக்கு சாலட் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதையும் வந்து ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாம். அடுத்து வெள்ளரிக்காய் வந்து சாலட் பண்ண போகிறோம். வெள்ளரிக்காய் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கு, அதையும் வந்து பவுலில் வந்து சேர்த்துக்கலாம். அடுத்தது மாங்காவை வந்து அதே மாதிரி பொடி பொடியாக நல்லா நறுக்கி எடுத்து வச்சுருக்கோம். மாங்காவையும் வந்து நம்ம அதில் வந்து சேர்த்துடலாம். இது வந்து ஒரு அந்த சாலடில் வந்து மைல்டாக ஒரு புளிப்பு டேஸ்ட் வந்து கொடுக்கும். லெமன் சேர்க்க வேண்டியது கிடையாது. இதுக்கு வந்து நான் அந்த கருப்பு உப்பு இருக்கு இல்லையா, அது வந்து சேர்க்குறேன். அதுவும் வந்து ரொம்பவே கொஞ்சமாக வந்து நான் சேர்த்துருக்கேன் பாருங்கள்.
இந்த அளவுக்கு ரொம்பவே கொஞ்சமாக போட்டோம்னா போதும். இதில் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் வந்து தேங்காய் வந்து துருவின தேங்காவும் சேர்த்துக்க போகிறோம். இது வந்து இந்த மாங்காய் புளிப்பு இருக்கு இல்லையா, இது கூட காரம் சேர்த்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னா மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கலாம் தாராளமாக. டேஸ்ட்டு இன்னும் நல்லா வேணும் அப்படின்னா சாட் மசாலா இருந்துச்சுன்னா அது கூட வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஆனால் நான் சாட் மசாலாலாம் போடலை. ஸோ இது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதையும் வந்து நம்ம ஒரு பவுலுக்கு வந்து மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரிலாம் நம்ம வாரத்துக்கு ஒரு 2 நாளாவது சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டா தான் வந்து நல்ல எனர்ஜி கிடைக்கும். இப்போ இருக்க சூழலில் இந்த மாதிரி இயற்கை உணவுகளில் நம்ம சாப்பிட்டு தான் வந்து கொஞ்சம் எனர்ஜியை வந்து நம்ம தக்க வச்சுக்கணும். அடுத்து மீல்ஸ் அப்படின்றதுனால இன்றைக்கி வந்து அந்த சாதத்துக்கு பதிலாக அவல் வந்து நம்ம எடுக்க போகிறோம். இது வந்து செவப்பரிசி அவல் தான் வந்து இன்றைக்கி எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா ஒரு 20 நிமிஷம், இது கெட்டி அவல் அப்படின்றதுனால 20 நிமிஷம் நல்லா தண்ணியில் ஊற வச்சா தான் நல்லா சாதம் மாதிரி நல்லா அப்படியே மலர்ந்து வரும். இல்லைன்னா கொஞ்சம் இறுகலாக இருந்ததுன்னா நம்ம சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா தான் இருக்கும். பட் இது சாதம் மாதிரி நம்ம ஃபீல் பண்ணணும் அப்படின்னா நல்லா இந்த அளவுக்கு ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சாதான். இப்போ ஊற வச்ச இந்த அவலை வந்து நம்ம பவுலில் வந்து சேர்த்துட்டு இது கூட வந்து கொஞ்சமாக வந்து பேரிச்சம்பழம் வந்து சேர்த்துருக்கேன். கூட தயிர் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வந்து பிங்க் சால்ட் வந்து கொஞ்சம் போட்டுக்கிட்டு இது வந்து ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது வந்து ஒரு கர்ட் ரைஸ், அவலில் செய்கிற ஒரு கர்ட் ரைஸு. இது தாளிதம் செய்கிறது இருந்தால் தாளிப்பு செஞ்சு இதோடு சேர்த்துக்கிட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் இன்றைக்கி நம்ம தாளிப்பு பண்ண போகிறது இல்லை இல்லையா, அதனால் வெறும் கொத்தமல்லி மட்டும் சேர்த்துக்கிட்டு இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஃபுல் மீல்ஸ் ரெசிபி வந்து இயற்கை உணவு சமைக்காத உணவில் ஃபுல் மீல்ஸ் ரெசிபி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது கூட வந்து ஒரு ஜூஸ் இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ ஒரு கேரட்டை வந்து எடுத்து அதை மிக்சியில் நல்லா அடிச்சிட்டு அதை வந்து சாறு எடுத்து வச்சுருக்கோம். இது கூட வந்து கொஞ்சமாக வந்து நம்ம தேன் கலந்துக்கலாம். தேன் கலந்து நம்ம சர்க்கரைக்கு பதிலாக தேன் வந்து கலந்துக்கலாம். இது கூட நம்ம அரைக்கும் போதே ஒரு துண்டு தேங்காய் வச்சு அரைச்சோம்னாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். டேஸ்ட்டுக்காக மட்டும் இல்லை, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி ஒரு கேரட் ஜூஸும் நம்ம இந்த மீல்ஸோடு எடுத்துக்கலாம். இன்றைக்கி நாம் பீட்ரூட் லெமன் இஞ்சி ஊறல் பண்ணியிருக்கோம், vazhaithandu தயிர் பச்சடி பண்ணியிருக்கோம், வெள்ளரிக்காய் மாங்காய் போட்டு ஒரு சாலட் பண்ணியிருக்கோம், முளைவிட்ட பச்சை பயிறு போட்டு பச்சை பயிறு வந்து பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து கேரட்டும் பயத்தம்பருப்பும் சேர்த்து ஒரு சாலட் பண்ணியிருக்கோம். அவலில் வந்து தயிர் சாதம் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி இயற்கை உணவுகளை நம்ம ரசித்து சாப்பிடுவோம். நம்மளோட உடம்பை வந்து ஆரோக்கியத்தை வந்து இன்னும் நல்லா மேம்படுத்திக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிட்டு நம்மளோட சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.